ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம கஸ்டமரோட டாட்டரோட ஹேரு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷைனிங்காக அப்படி இருக்குது. அவங்க என்னோட சீக்கக்காய் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து சீக்கக்காயில் நம்ம ஆன்டி ஹேர் ஃபால், ஆன்டி டேண்ட்ரஃப்னு ரெண்டு வகை சீக்கக்காய் பண்ணுறோம். இது எல்லாமே நல்லா சோலாரில் ட்ரை பண்ணி நம்ம வந்து அரைச்சி பவுடராக்கி ஜலிச்சுட்டு நல்லா அதுக்கப்புறம் தான் பேக் பண்ணுறோம். ஸோ இந்த ஹெர்பல் சீக்கக்காய் வந்து நான் மிஷினில் கொடுத்து அரைக்கும் போது அவங்க சொன்னாங்க, அப்படியே மூலிகை வாசனையாக இருக்குது மேம், சீக்கக்காய் வாசனையே இல்லை, இன்னும் ஒரு கிலோ சீக்கக்காய் சேர்த்தி போடுங்க அப்படின்னாங்க. நான் இல்லைங்க சார், இதுதான் எங்கள் சீக்கக்காயோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொன்னேன். ஸோ இது வந்து நம்ம வந்து அவ்வளோ ஒரு மணமாக அவ்வளோ நல்லா ஹேருக்கு வந்து ஒரு பேக் மாதிரி நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் அலசி தலைக்கு அலசி குளிச்சுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது, ரிசல்ட்டும் நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா என்ன இருந்தாலும் ஷாம்பூவில் கண்டிப்பாக கொஞ்சம் நம்ம இந்த ஃபோம் கிரியேட்டர் எல்லாம் போடுறோம். பட் சீக்கக்காயில் தான் ஒரு கெமிக்கலும் கிடையாது. ஸோ ரொம்ப ஹேர் மேலே அக்கறை இருக்காங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக இந்த சீக்கா வாங்கி யூஸ் பண்ணிப்பாங்க. Thank you.